வணக்கம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. மாதா பிதா குரு அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவகோள்களின் ஆசையுடனும் இந்த நாள் இனிய நாளாக அனைவரையும் வாழ்த்தி இன்றைய பதிவில் நாம் ஒரு உதாரண ஜாதகம் மூலமாக அவருடைய பலன்களை நாம் பார்ப்போம். அதாவது நாம் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் மற்றும் அனைவரும் யூடியூப் நேயர்களும் பொங்கல் திருநாள் சங்கராந்தி என கூறக்கூடிய கால்நடைகளுக்கும் சூரியனுக்கும் இயற்கையான சூரியனுக்கும் நன்றி செலுத்தும் பொங்கல் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள் உலகெங்கிலும் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும். இன்றைய ஒரு ஜாதகத்தில் நாம் பார்க்க இருப்பது உடைய ஒரு ஆண் ஜாதகம். இவர் நட்சத்திரம் ஆயில்யம், புதனுடைய நட்சத்திரம். பொதுவாக நட்சத்திர பலன்களை பார்க்கும் பொழுது நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி சந்திரனுக்கு பகையினால் பிற்கால வாழ்க்கை தான் பிரபலமாக இருக்கும். அதாவது பாதி பாதிக்கு பாதி 50-50 என சொல்லலாம். எனவே இவருடைய பாதி வாழ்க்கைக்கு மேல்தான் இதாக இருக்கும். லக்கண பலன்களை பார்க்கும் பொழுது துலா லக்கணம் சுக்கிரனுடைய வீடு ஆகும். இவர் எட்டாம் வீடும் இவருடைய வீடினால் அதற்கு இவருக்கு கேந்திர ஆதிபத்திய தோஷம் இல்லை. மேலும் இவருடைய ஜாதகத்தில் துலாம் சுக்கிரனானப்பட்டவர் கன்னியில் 12இல் நீச்சம் அடைந்து உள்ளார். மேலும் நீசபங்க ராஜயோகம் பெற்றுள்ளார். குருவின் ஐந்தாம் பார்வையினாலும் சுக்கிரன் லக்னாதிபதி மற்றும் அடுத்த வழியாக பார்க்கும் பொழுது சூரியனும் இவருக்கு லக்னத்தில் துலாத்தில் நீச்சம் அடைந்துள்ளார். இருந்தாலும் அவர் 11வது அதிபதி லக்னாதிபதி. இருப்பினும் சந்திரன் ஆகப்பட்டவர் ஆட்சி பெற்று கடகத்திலிருந்து நாலாம் பார்வையாக சூரியனை பார்ப்பதால் சூரியனும் நீசபங்க ராஜயோகம் பெறுகிறார். அடுத்தபடியாக பரிவர்த்தனை புதனும் சுக்கிரனும் இவருக்கு பரிவர்த்தனை ஆகியுள்ளார்கள். புதன் சுபக்கோள். மேலும் இவருடைய அதாவது துலாமில் சூரியனும் துலாமில் புதனும் கன்னியில் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்று உள்ளார்கள். மேலும் இவருடைய காலதாமதமான திருமணம் ஏன் என்ற ஒரு ஆய்விற்காக எம்மிடம் பல நாட்களுக்கு முன்னால் கொடுத்தும் அவருக்கு ஒரு நல்ல நேரம் வராததால் இதுவரை அவர் காத்திருக்கிறார் என கூறலாம்.
ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் இது ஒரு வழிகாட்டியாகவும் விழிப்புணர்வுக்காகவும் இந்த பதிவு ஆக. இவருடைய ஜாதகம் திருமணம் தாமதமாக இதுவரை ஆகவில்லை. வயது பார்க்கும் பொழுது இவர் புதன் மகாதிசையில் இருப்பு 11 ஆண்டுகள் 4 மாதம் 23 நாட்கள். அடுத்தபடியாக 7 ஆண்டுகள் இரண்டாவது திசையாக கேது திசை 18 ஆண்டுகள் 4 மாதம் வரை. அடுத்தபடியாக இப்பொழுது நடைபெற உள்ளது சுக்கிரனுடைய மகாதிசை 20 ஆண்டுகள். ஆக இவருடைய தற்கால வயது 36 வயது 2 மாதம். ஆனால் இவருக்கு 38 வருடம் 4 மாதம் வரை சுக்கிர திசை உள்ளது. சுக்கிரன் இவரை பொறுத்தவரை இவருக்கு லக்னாதிபதி எனவா சுக்கிரன் தன்னுடைய கடைசி கட்டத்தில் இப்பொழுது நடைபெற உள்ளது. புதன் புத்தி நடந்து கொண்டு உள்ளது. சுக்கிரனுடைய கடைசி கேது புத்தி 1 வருடம் 2 மாதமும் இன்னும் ஒரு ஆண்டுகால் புதன் புத்தி உள்ளது. புதன் இவரை பொறுத்தவரை யோகாதிபதி. எனவே யோகாதிபதி சந்திரனும் புதனுமாகும். இவருக்கு மாரகாதிபதி சூரியன், குரு, செவ்வாய், பாதகாதிபதி சூரியன். எனவே இந்த ஒரு விவரமான பதிவின் மூலமாக லக்கண பலன்களை எடுத்து பார்த்தோம் என்றால் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடுடன் இருந்தாலும் இவர் ஸ்திரீ சபலம் உள்ளவர். மலர்விட்டு மலர் தாவக்கூடிய இது பருவ கோளாறு அல்லது சுக்கிரனுடைய லீலைகள் என எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிரனை பற்றி மிகவும் விலாவாரியாக இந்த பொதுவெளியில் நாம் கூறுவது அவ்வளவு ஜாதகருக்கு நல்லதல்ல. அனைவருக்குமே இந்த சுக்கிரனை பற்றி கடந்த பதிவுகளிலும் இந்த சுக்கிரனுடைய லீலைகளை பற்றி நான் கூறியுள்ளேன். தொழில் பொறுத்தவரை இவருக்கு வாகனம், உடுப்பு, போலீஸ், இராணுவம், அச்சுத்துறை, பத்திரிகையாக இருந்தாலும் இவர் எந்திர இயக்குதல் துறையில் இவருக்கு தொழில் அமையும். இவர் நீச்சபங்க ராஜயோகம் பெற்றுள்ளார், பரிவர்த்தனை யோகமும் பெற்றுள்ளார். அடுத்தபடியாக ஆயுளை பொறுத்தவரை குரு சனி, குரு சனி, சனி குரு பார்வை 2லிருந்து 8ஆம் இட பார்வையினால் தீர்க்க ஆயுள், நீண்ட ஆயுள். செவ்வாய் வியாழன் குரு வக்ரகதி ஏற்படுவதால் இவருக்கு இந்த திசையாக இவருக்கு நலம் விளைவிக்கவில்லையா என கேள்வி வரும். முதல் திசை 11 ஆண்டுகள் வரை இவருக்கு யோகாதிபதி திசை தான். அடுத்து இப்பொழுது நடைமுறையில் இருக்கக்கூடிய 7 ஆண்டுகளும் சிரமமான திசை தான். அடுத்து சுக்கிர திசை, லக்னாதிபதியினுடைய திசை கண்டிப்பாக இவருக்கு லாபத்தை தர வேண்டும். திருமண தாமதத்திற்கு பல காரணங்கள் உள்ளது. நாம் பிற்பகுதியில் விலாவாரியாக பார்ப்போம். இப்பொழுது நடைமுறையில் உள்ளது சுக்கிரனுடைய கடைசி காலமான புதன் புத்தி, சுக்கிர மகாதசை புதன் புத்தி நடப்பில் உள்ளது. இவருக்கு 2027 மூன்றாம் மாதம் வரை, அதாவது 38 ஆண்டுகள் 4 மாதம் வரை சுக்கிர திசை உள்ளது. எனவே இவர் 2027 மூன்றாம் மாதத்திற்குள் கண்டிப்பாக இவருக்கு திருமணம் கண்டிப்பாக நடந்தேறிவிடும் என்பது எனது வாக்கு பலிதம் ஆகும். எனவே இவர் 3, 6, 11 பாவகிரகங்கள் இருப்பது நன்மை. இவருடைய ஜாதகத்தில் 3இல் ஒரு கிரகம் இல்லை, 6இல் செவ்வாய் பாவகிரகம், 11இல் கேது மூத்த சகோதரன் உள்ளது. எனவே இந்த வகையில் பார்க்கும் பொழுது இவர் கல்வியை பொறுத்தவரை புதன் சனி பலமாக இருந்தால் பட்டப்படிப்பு, டெக்னிக்கல் படிப்பு கண்டிப்பாக ஏற்படும். என்றால் லக்னத்திலேயே புதன் சூரியன் இணைவு, சூரியன் புதனும் மிகவும் பலமாக, அதாவது சூரியனாகப்பட்டவர் நிசவங்க ராஜயோகம் பெற்றுள்ளார். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது இவருக்கு 8இல் குருள் அல்லது சனி இருந்தால் தடை, தோல்வி, நஷ்டங்கள் ஏற்படும். இவர் லக்கணத்திற்கு 8இல் குரு இருக்கிறார். அதனால் இந்த சுக்கிரனுடைய இவர் லக்னாதிபதி இடத்தில் குரு இருப்பதால் இந்த தடைகள் தோல்விகளுக்கு நஷ்டத்திற்கு காரணமாகும். இவருடைய பாதி லக்னப்படி பாதி காலங்கள் இவருக்கு யோகமான பலன்களுக்கு மேல்தான் நடைபெறும். லக்னத்திற்கு கல்வியை பொறுத்தவரை இவர் பட்டப்படிப்பு டெக்னிக்கல். அடுத்தது சூரியன் லக்னத்தில் அல்லது ரிஷபம் கும்பத்தில் இருந்தால் காலதாமதமான திருமணம், திருமண தடை, திருமணம் சுணக்கம் ஏற்படும். எனவே இவருக்கு சரியாகத்தான் சூரியன் துலாமில் இருந்ததால் இவருடைய திருமணம் தடைகள் ஏற்பட்டதற்கு, சுணக்கம் ஏற்பட்டதற்கும் காலதாமதம் ஆனதற்கும் காரணம் இவருடைய லக்னப்படி 50-50 என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நட்சத்திரம், அதே புதன் நட்சத்திரம் ஆயில்யம், இவருடைய நட்சத்திர அதிபதி இவருடைய சந்திரனுக்கு பகை ஏற்பதால் பிற்கால வாழ்க்கை தான் இவருக்கு திருமணம் தாமதமானது. இவர் பெரிய இடத்து பெண்ணாக இவருக்கு வாய்க்கும். இருந்தாலும் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என்பது மூன்றில் ஒரு பங்கு தான் இவர் கவனம் செலுத்துவார். அடுத்தபடியாக சுக்கிரன் 12இல் நீச்சம் பெற்றதாலும் 5ஆம் குரு பார்வையில் இருப்பதாலும் இவருக்கு ஏகதாரம் என கண்டிப்பாக கூறலாம். 7ஆம் வீடும் களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாயும் 6, 8, 12லோ அல்லது வேறு இடத்திலோ ஒரு கிரகத்திற்கு ஒரு கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது நன்மையே. சனி நாளுக்குடையவர் சுகாதிபதி, இவருக்கு சுகத்தை அளிக்கவில்லை. சூரியன் எங்கே இருந்தாலும் சுகத்தை அளிக்க மாட்டார். ஏனால் சரராசிக்கு சரராசிக்கு 11ஆம் இடம் என்பது மர ஆகும். எனவே இந்த சூரியன் இவருக்கு நன்மை அளிக்கவில்லை. மேலும் இந்த வகையில் சூரியன் எங்கிருந்தாலும் நன்மை அளிக்க மாட்டார். சுகாதிபதியும் சுகமும் காலதாமதம் ஏற்படுகிறது. குருவானவர் 3 6க்கு உடையவர், தீய கோள் இவரை பொறுத்தவரை. ஏனால் சுக்கிரனுக்கு குரு பகை, குருவுக்கு சுக்கிரன் பகை. அடுத்தபடியாக செவ்வாய் என்பவர் 2 7க்கு உடையவர், சர லக்னத்திற்கு 2 7க்கு உடையவர், மாரகாதிபதி. எனவே லக்னாதிபதியே மாரகாதிபதியாக செயல்படுகிறார். அடுத்தபடி தர்மகர்மாதி யோகம் சிறப்பாக அமைந்துள்ளது. 9 10க்கு உடைய புதன், 9க்குடைய புதன் லக்னத்திலேயே உள்ளார். மேலும் சந்திரன் ஆட்சி பெற்றுள்ளார். எனவே ராகு கேதுக்கள் இவரை பொறுத்தவரை 5ஆம் இடத்தில் ராகும் 11ஆம் இடத்தில் கேது இருப்பதால் இவருக்கு 5ஆம் இடத்தில் உள்ள ராகு காலதாமதமான புத்திரத்தை அளிக்கும் ஒரு விதியினால் இவருக்கு விதி விலக்குகள் விதி செயல்படுகிறது. காலம் கடந்தே இவருக்கு 5க்கு 5ஆம் வீடான 5ஆம் வீடு சனி, 5க்கு 5ஆம் வீடு புதன் வீடுனால் ஒரு ஆண் 2 பெண்கள் கண்டிப்பாக இவருக்கு புத்திரம் உண்டு. எனவே இந்த ராகுவினால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் இவைதான். இருந்தாலும் ராகு கேதுகள் எங்கிருப்பாலும் நன்மையை செய்வார்கள். கேது 11இல் இருப்பது நன்மையே. சனியின் 10ஆம் பார்வை கேதிற்கு, அதாவது மூத்த சகோதரத்திற்கு கிடைத்துள்ளது. எனவே மூத்த சகோதரமும் நல்ல நிலையிலேயே இருப்பார். ஏனால் சனியின் பார்வையில் உள்ளது வெகு சிறப்பு. அடுத்தபடியாக தொழில், சொத்து பெற்றவர்களும் காரியத்தில் கண்ணும் கருத்துமாக சேமிப்பு கண்டிப்பாக உண்டு. இவருக்கு யோகாதிபதி சந்திரன் புதன் மற்றும் 6 8 12 விபரீத ராஜயோகம். இவருக்கு திடீரென தனயோகம் எரிமலை போல் பலமாக ஏற்படும் என்பது விதி. எனவே 6க்குடைய செவ்வாய் குரு வீட்டிலும், அந்த குருவானவர் 8ஆம் வீட்டில் அமர்ந்து சுக்கிரன் வீட்டில் லக்னாதிபதி வீட்டில் அமர்ந்து உள்ளதும் உடைய தீமைகளான பலன்கள் 6 8க்கான தீமைக்கான பலன்கள். 6 என்பது பகை, நஷ்டம், கஷ்டம், நோய் இதுபோல தீமையான பலன்களை அளிக்கும். 8 பம்பு வழக்குகள். எனவே லக்னாதிபதி உடைய வீட்டில் 8ஆம் அதிபதி, அதாவது கேந்திராதிபத்திய ஒரு இவருக்கு ஏற்படாது இருந்தாலும் அந்த குரு 8இல் அமர்ந்துள்ளதால் அந்த பிரச்சனைகள் 8 என சொல்லும் பொழுது 9 காலபுருஷனுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி குரு. எனவே இவருக்கு மூன்றாம் அதிபதி இவருக்கு குரு. அதே சமயத்தில் இவருக்கு 6ஆம் அதிபதியும் குருவாகும். அதனால் குரு 8இல் இருந்ததால் இவருக்கு நஷ்ட கஷ்டங்கள் வம்பு வழக்குகள் ஏற்படுவதற்கு காரணம். இருந்தாலும் 12இல் புதன் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்துள்ளது, லக்னாதிபதி அமர்ந்துள்ளது, யோகாதிபதி தாய்க்கு சிறப்பு, தாயும் நல்ல இடத்தில், அதாவது தர்மாதிபதி யோகத்தில் சந்திரன் தன்னுடைய கடகத்தில் ஆட்சி பெற்று உள்ளது. இவருடைய தாயினுடைய அனுசரினால், தாயினுடைய சிறப்பினால் இவர் நல்ல ஒரு யோகமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அன்னையினால் காக்கப்படுகிறார் என கூறினால் மிகையாகாது. எனவே தர்ம கர்மாதிபதி யோகம், புதன் வீடன், புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகி இருப்பதும் இவருக்கு யோகமாக சொல்ல போனால் புதன் தாய்மாமன் எனவும் கூறலாம், சம்பந்தி வீடுகள் எனவும் கூறலாம். எனவே இவருக்கு யோகாதிபதி என்பது தாய் வீடு. எனவே தர்ம கர்மாதிபதி என எடுத்துக்கொண்டால் சூரியனும் சந்திரனுமே தர்ம கர்மாதியாக அமைகிறார்கள். 12ஆம் வீடு புதன் வீடு. எனவே இவர் பரிவர்த்தனை பெற்றுள்ளது சிறப்பான பலன்களையே வாரி வழங்கும் என கூறி, கண்டிப்பாக இந்த திசை இவருடைய திசா பலன்களை பொறுத்தவரை அந்தரம் திசை என எடுத்துக்கொண்டால் இவருக்கு சுக்கிர திசை 38 வயது 4 மாதங்களுடன் முடியப் போகிறது. 2027 3வது மாதம் வரை. இப்பொழுது இவருக்கு கடைசி புதன் புத்தி நடைபெற்று, சுக்கிர மகாதசையில் புதன் புத்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடைசியானது கேது. கேது புத்தி அல்லது புதன் புத்தியிலோ இவருக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்தேறிவிடும். ஏனால் ராகு கேதுக்கள் லாபஸ்தானம் 11ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. ராகு கேதுக்கள் எங்கு இருந்தாலும் இந்த லக்னத்திற்கு நன்மையை அளிப்பார்கள் என்பது ஒரு விதி. எனவே சனியின் 10ஆம் பார்வையும் இந்த கேதுவிற்கு இருப்பதால் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய மூத்த சகோதரர் மூலமாகவோ அல்லது புதன் சிறப்பாக அமைந்துள்ளதால், புதன் இவருக்கு யோகாதிபதி ஆதலால், புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை அடைந்துள்ளதாலும் இவருக்கு புதன் புத்தி இப்பொழுது நடைபெற்று கொண்டுள்ள புதன் புத்தியிலும் உடைய முயற்சி செய்தால் திருமணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. மேற்கொண்டு இந்த 11ஆம் இடத்தை கேது உள்ளதை பற்றி விரிவாக நாம் கூற இந்த பொதுவெளியில் கூற விரும்பவில்லை. ஏனால் 11இல் கேது இருப்பது இவருக்கு எந்த விதமான ராகு கேதுக்கள் சிரமங்கள் கொடுக்காவிட்டாலும் கேது என்பவர் சிரமத்தை தான் வழங்குவார். ராகு கேதுக்களை பற்றி அனைவரும் தெரியும். அதுவும் ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். எனவே இவருக்கு காலதாமதத்திற்கு காரணம் இவருடைய 50% லக்கணப்படி 50%, அதாவது பாதி அவருடைய பூரண ஆயுள் என்று எடுத்துக்கொண்டால், நீண்ட ஆயுள் என கொண்டால் சாதாரணமாக இப்பொழுது தற்காலம் 75 ஆண்டுகள் குறிப்பிடுகிறோம். இவருடைய பாதி காலம் முற்காலம் 38 ஆண்டுகள் அவருக்கு நன்மைகளை அளிக்காது. எனவே 38 ஆண்டுகள் பாதி ஆண்டுகளுக்கு மேல் இந்த சுக்கிர தசையினுடைய முடிவில் கண்டிப்பாக லக்னாதிபதி திசையில் இவருடைய வாழ்வு வளமாக அமையும் என்றும் சுபம் என கூறி வாழ்த்துக்களுடன் இந்த இனிய நாளில் இந்த சமயத்தில் ஒவ்வொருவருக்கு எந்த சமயத்தில் எது கிடைக்க வேண்டுமோ அதுவே கிடைக்கும். இதுவே விதிமதி கதி ஆகும். விதி மதி என்று சொல்லும் பொழுது லக்னமும் சந்திரன் இருக்கும் இடம், சந்திரன் தர்ம கர்மாதிபதி. அதே சமயத்தில் விதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அவருடைய அந்த சுக்கிர திசையில் தான் இப்பொழுது நடப்பில் உள்ளது. அதாவது விதிமதி கதி என்று சொல்லக்கூடிய கதியும் இவருடைய லக்னத்திலேயே அமைந்துள்ளார். இவருக்கு ஒரு நல்ல நேரம் வரும் பொழுது இவருக்கு நல்ல ஒரு பெரியவர்கள் மூலமாக வாழ்த்துக்களுடன் இவருக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பது உண்மை. எவ்வளவோ ஜாதகங்களை இன்று வெளியிடலாம் என்று இருந்தாலும் இவருடைய ஜாதகத்தை இன்று வெளியிடலாமா என்று கையில் வந்து எடுத்து வெளியிட்டு கொண்டுள்ளேன். அதிலிருந்து இவருடைய யோக காலம், யோகமான நேரம் ஆரம்பமாகி உள்ளது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள, பொது வெளியில் அறிந்து கொள்ளவே இந்த விஷயங்களை இந்த பொது வழியில் நான் கூறுகிறேன். 2025 1ஆம் தேதியிலிருந்து உதாரண ஜாதகங்கள் மூலமாக ஜோதிட பலன்களை நான் கூற தலைப்பட்டு உள்ளதில் இவருக்கு இன்று ஒரு 9வது ஜாதகமாக நான் எடுத்து பல ஜாதகங்கள் கையில் எடுத்து எதை இன்று வெளியிடலாம் என்று பார்க்கும் பொழுது இவர் நீண்ட காலத்திற்கு முன் என்னிடம் கொடுத்து பார்த்த ஜாதகம்தான். அப்பொழுது நான் அவருடைய எச்சரிக்கையெல்லாம் நான் கூறியிருந்தாலும் இன்றைய வேளையில் அவருடைய நல்ல நேரம் என்னுடைய ஆரம்பமாகிவிட்டதால் இன்றைய இவருடைய ஜாதகத்தை நான் பொதுவெளியில் வெளியிட இன்று நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் எமது இந்த விளக்கமான விரிவான பலன்கள் மூலமாக பயனடையவும் வழிகாட்ட வேண்டும். கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு. நானும் என்னுடைய 20வது வயதிலிருந்து ஜோதிடத்தில் ஆர்வமாக பல பல ஜாம்பவான்களையும் உலகெங்கிலும் அல்லது மாநிலம் முதற்கொண்டு என்னுடைய மாநில அமைப்புகள் மூலமாகவும் நானும் என்னுடைய 50 ஆண்டுகள் என்னுடைய தேடுதலில் எமக்கு கிட்டாதது அனைவருக்கும் கிடாமல் போயிடக்கூடாது என்ற ஒரு நன்மை வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலேயே எனது இந்த பதிவுகள் வெளிவந்து கொண்டுள்ளன என்பதை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எனவே இலவசம் என்றால் இந்த காலகட்டத்தில் அனைவரும் வரிசையில் நின்று விடுவார்கள். பொதுவெளியில் என்னுடைய நேரடியான ஒரு வீடியோ அல்லது என்னுடைய நேரடியான உடைய காட்சிகள் மூலமாக உங்களுக்கு நான் ஜாதகங்களை ஜோதிடத்தை விளக்காததற்கு பல காரணங்கள் உண்டு. எனவே இந்த காலத்தில் முதல் தர ஜோதிடர் யாரும் உடைய வணிக நோக்கத்திலோ அல்லது பெயர் பலகையிற்றோ அல்லது ஜாதகம் பார்க்க இவ்வளவு தொகை எனவோ யாரும் கூற மாட்டார்கள். முதல் தர ஜோதிடர் என பட்டியலை நான் மிகவும் லயித்து அதன் இல்லாமல் இந்த புதனை பற்றிய வரலாறுகளை அறிந்து, புதன் எனக்கு ஆரம்ப காலத்தில் 20 வயதில் எனக்கு கூறிய ஜோதிடர் கூறியது, உங்களுடைய ஜாதகத்தினுடைய அருமை பெருமைகளை நீங்களேயே அறிந்து கொள்வீர்கள், பிற்காலத்தில் இந்த இளம் பிராயத்தில் உங்களுக்கு புரியாது என்று கூறியது இன்று என்னுடைய நினைவுக்கு வருகிறது. வெகு சொற்ப தொகையை தட்சணையாகவும் அல்லது உடைய காணிக்கையாகவும் பெற்றுக்கொண்டு என்னை சாலையோரத்தில் ஒரு மரத்தடியிலிருந்து ஒரு ஜோதிடர் ஆரம்ப காலத்தில் கூறியது என்னுடைய கடந்த கால மலரும் நினைவுகளாக எனக்கு நினைவு வருகிறது. எனவே என்னுடைய குருநாதர்களுடைய தேடல்களில் என்னுடைய காலமும் பொருளும் தான் விரயமானதே உடைய எனக்கு சிறந்த குரு அமையவே இல்லை. ஆனால் அவர் சொன்ன பிரகாரம் என்னுடைய புதனுடைய நட்சத்திரம், அதாவது 9 நட்சத்திரங்களில் புதனுடைய நட்சத்திர வரலாறுகளை நீங்கள் ஓரளவுக்கு அமைந்து அறிந்திருப்பீர்கள். இதில் நான் தேடுதலில் 2-3 ஆண்டுகளுடைய கடந்து இந்த 4ஆம் ஆண்டுகளில் 2025 அடியெடுத்து வைக்கிறேன். பல யோகங்களை பற்றியும் உங்களுக்கு பொதுவெளியில் விரிவாக நான் எடுத்து கூறிக்கொண்டுள்ளேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது 9ஆம் இடத்தில் இருக்கும் என்ற ஒரு காணல் நீர் அல்லது ஒரு பாலைவனத்தில் அந்த மேகமாக அல்லது நீர் அலைகளில் ஒரு மேகங்களாகவோ அல்லது காணல் நீராகவோ தெரியும். அந்த வகையில் யோகங்களை தேடி எனது பயணத்தில் நான் யோகங்களை நானுடைய சீர்தூக்கி ஆய்வு செய்து ஆய்வு கட்டுரைகளாகவும் உதாரண ஜாதகங்களாகவும் விளக்க தலைப்பட்டு விட்டேன். இது புதனுடைய குருவினுடைய ஆகும். அதனுடைய சிறப்புகளை இதற்கு முந்தைய பதிவுகளில் நான் கூறியுள்ளேன். தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை பின்பற்றி பயனடைய எல்லாம் வல்ல நவக்கோள்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி விரும்பி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எனவே என்னுடைய பதிவுகள் கிடைக்கப்பெற்றவர்கள் அனைவரும் யோகசாலிகள். அந்த வகையில் இன்றைய நாள் இவர் யோக நேரம் ஆரம்பித்ததனுடைய காரணமாகவே பொதுவெளியில் இவருடைய ஜாதகத்தை நான் வெளியிடுகிறேன். பிற்பகுதியில்தான் அவரிடம் என்னுடைய கடந்த பல ஆண்டுகளுக்கு முன் ஜோதிடம் பார்த்தார். அந்த எச்சரிக்கைகள் ஏன் காலதாமதம், ஏன் என்னுடைய திருமண தகவல் மையங்கள் பூராமாக அலைந்து அவருடைய சோர்விற்கு காரணங்களை எடுத்து கூறி மனம் தளர வேண்டாம் என ஆறுதல் கூறி அவருக்கு தைரியம் ஊட்டினேன். அந்த வகையில் அவருடைய நல்ல நேரம் இன்றைய தினம் துவங்கிவிட்டது என்று கூறினால் மிகையாகாது. எனவே எமது பதிவுகள் யார் யாருக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என உள்ளதோ அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது என் ஜோதிடத்தில் ஒரு பகுதியாகவும் கூறியுள்ளார்கள். இந்த கலையானது எவரெவருக்கு கொடுத்து வைத்திருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே இந்த கலை கொடுத்து வைத்திருக்கும். ஜோதிடம் என்பது அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு கலை அல்ல. எனது கடைசி மூத்த அல்லது வயோதிக காலத்திலும் உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும், உங்களுக்கு ஒரு பூரண உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் எமது பதிவுகள் வெளிவந்து கொண்டுள்ளன. யார் யாருக்கெல்லாம் கிட்டுகிறதோ அவர்களெல்லாம் பயனடைந்தவர்கள், அருகதையுள்ளவர்கள் என கூறி எமது பதிவுகளை தொடர்ந்து பார்க்கும் யூடியூப் மற்றும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் அவர்களுடைய விருப்பங்களை தெரியப்படுத்தினால் கண்டிப்பாக அந்த கமெண்டுகளுக்கு கண்டிப்பாக 100% பதில் அளிப்பேன் எனவும், எனவே என்னுடைய பொருளாதார நிலைமையின் காரணமாக நவீன தொழில்நுட்பங்களை என்னால் பெற முடியாததால் என்னுடைய ஜாதக கட்டங்கள் எனக்கு இருந்தால்தான் என்னால் பலன்கள் கூற முடியும் என்பதை இங்கு ஒரு தகவலுக்காக கூறுகிறேன். ஏனென்றால் சில என்னுடைய நேயர்கள் அல்லது என்னுடைய பின்பற்றுபவர்கள் பிரபல ஜோதிடர்கள் கூறுவது போல் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை கொடுத்து பலன்கள் கேட்பது தவிர்க்கவும். ஏனால் நான் சுயமாக எந்த பொருளாதார வளர்ச்சியும் பெறவில்லை. என்னுடைய சாதாரணமாக இன்றைய தற்கால நவீன தொழில்நுட்பத்தில் ஒரு சாதாரணமாக அலைபேசியை வைத்தே என்னுடைய ஒரு சாதாரணமாக அந்த ஆப்பிற்கோட என்னால் மாதம் மாதம் பணம் செலுத்த முடியவில்லை. மாதம் மாதம் என்னுடைய ரீசார்ஜ் செய்வதற்கே சிரமங்களான ஒரு அதை என்னுடைய பதிவுகள் தொடர்ந்து யோகங்கள் எங்கே என்ற 4 பதிவுகளை தொடர்ந்து வெளியிட்டுள்ளேன். இதற்கு முந்தைய பதிவுகளான அமாவாசை யோகத்தை பற்றி நான் விரிவாக எடுத்து கூறியுள்ளேன். அதனையும் கண்டு பயனடைய நான் அன்புடன் வேண்டுகிறேன். தனித்தனி உடைய வீடியோவாக நான் போடாமல் இந்த வீடியோவிலேயே அதில் அந்த கருத்துக்களை கூறுவதற்கு காரணம் இதற்காக ஒரு தனியான ஒரு பதிவு செய்ய வேண்டாம் என்ற நோக்கத்தில் நேரம் இவருடைய ஜாதகத்தினுடைய முடிவில் இந்த விஷயங்களையும் கருத்துக்களையும் தெரியப்படுத்துகிறேன். உங்களுடைய கமெண்டில் எனக்கு உங்களுடைய கமெண்டுகளை அல்லது உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். உங்களுக்கு கண்டிப்பாக 100% பதில் அந்த கமெண்டுகளிலேயே அளிப்பேன் என கூறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். தொடரும். வருங்காலங்களில் என்னுடைய பொருளாதார நிலை சரியானவுடன் என்னுடைய லேப்டாப் அல்லது நவீன தொழில்நுட்ப கருவிகளை பெற்று நான் சாதாரணமாக இந்த பொருட்செலவு செய்ய வேண்டும். இதனுடைய ஆப் அல்லது சாஃப்ட்வேர் வாங்குவதற்கோ அல்லது நவீன கருவிகள் பெறுவதற்கோ அதுவரை நேயர்கள் அனைவரும் பொறுத்து கொள்ளும்படியும், என்னுடைய பொருளாதாரம் சுபிட்சம் ஏற்பட்டவுடன் சாதாரணமாக காணிக்கை அல்லது தட்சணை அவரவர்களுடைய இலவசமாக வழங்கினால் கூட்டம் வரிசையாக நிற்குமே உடைய யாரும் தகுதியின் அடிப்படையில் யாராருக்கு இலவசமாக வழங்க வேண்டுமோ அவர்களுக்கு மட்டுமே இலவசமாக வழங்க வேண்டும் என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையிலும், இலவசம் என்றினால் ஒரு ஒரு வரிசையாக ஒரு ஒரு வரிசையை பின்பற்றி விடுவார்கள். அதனுடைய தகுதி அடைந்து தகுதியானவருக்கு கண்டிப்பாக இலவசமாக கிடைக்கும் என கூறி இந்த தகுதியை நிர்ணயம் செய்வது எவ்வாறு என ஒரு காரணத்தினால் நான் வெளியிடவில்லை. எனவே நவீன தொழில்நுட்பங்களை ஏற்பாடு செய்துவிட்டு உங்களுக்கு சிறப்பான முறையில் நேரலையிலும் மற்றும் விரிவாகவும் உடைய சாதாரணமாக ஒரு உங்களுடைய ஜாதகத்தை விளக்கி பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.